வணக்கம், Shriya's Kutty Farmக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஊரில் வருமா வராதான்னு நம்ம சந்தேகப்படக்கூடிய ஒரு செடி தான். நானும் இது வந்து ட்ரையல் அண்ட் எரராக தான் வச்சுருக்கிறேன். ஸ்ட்ராபெரி செடி தான் இதுதான். நான் வாங்கிட்டு வந்த ஒரு சின்ன ஸ்ட்ராபெரி செடி. இது நான் வாங்கும்போது என்ன பண்ணேன், ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ரன்னர் ஒன்று, அதுலேருந்து ஒரு பிரான்ச் மாதிரி ஒன்று வெளியே வருது அப்படின்னாக்கா அந்த செடியிலேருந்து ஒரு புது செடி வரும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அதனால அந்த மாதிரி இருக்கிற செடியை பார்த்து நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட நட்டு வச்சு ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது. இது வந்து வெயில் இல்லாத இடத்துல நடுங்கன்னு மட்டும் சஜஸ்ட் பண்ணாங்க. அதாவது ஈரம் எப்பயுமே இருக்கிற மாதிரி இருக்கட்டும், அதே டைமில் தண்ணி அதிகமாக தேங்கி இருக்கக்கூடாது அப்படி மட்டும் சொன்னாங்க. எனக்கும் இதில் அனுபவம் இல்லாததுனால நான் கொண்டு வந்து அவங்க சொன்ன மாதிரியே ஒரு நிழலான இடத்துல நட்டுட்டேன். அந்த இடத்துல வந்து மேக்ஸிமம் டைமில் வந்து வெயில் வராது. மிஞ்சி போனால் ஒரு ஒன் ஹவர் வெயில் வர்றதே பெரிய விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து அந்த ரன்னர் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப சூப்பராக இப்போ வந்துருச்சு. அது வந்து சும்மா அதோட வேரை மட்டும் மண்ணில் லைட்டாக வச்சு விட்டேன். இது வந்து நம்ம வச்ச செடி. முன்னாடி காமிச்சது வந்து அந்த ரன்னர்லேருந்து வந்து புதிய செடி. இந்த வச்ச செடி ஏன் இப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ தொடர் மழை பெஞ்சுது இல்லைங்களா, அந்த ஃபெஞ்சல் புயல் அதெல்லாம் வந்துச்சு இல்லைங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி தேங்கி நின்று அழுகிடுச்சு. எனக்கு வந்து ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு. ஓ, இது இனிமேல் வராது போல இருக்குது, எல்லா இலையுமே செத்துடுச்சு. பார்த்தா அதுலேருந்து சின்ன ஒரு துளிர் வந்துருச்சு. அந்த ஈரம் காஞ்சதுக்கப்புறம். அதான் ஈரம் இருக்குது, தண்ணி இல்லை. தண்ணி வந்து அதிகமாக தேங்கக்கூடிய இடத்துல அந்த செடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் படித்தேன். இனிமேல் இதுலேருந்து ரன்னர் வந்தால் இதை வந்து நான் தொட்டிக்கு மாற்றிடணுன்னு இருக்கேன். இந்த பாருங்கள், அதில் பேபி லீஃப் ஒன்று வருது. இதெல்லாம் காஞ்சி போனது அந்த மலையில். ஸோ இதுக்கு வந்து என்னென்னா நல்லா சத்துக்கள் கொடுக்கணும், அதே நேரத்தில் தண்ணி வந்து தேங்கி இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இதுக்கு அதிகமாக வெயில் தேவைப்படாது. ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் செடிக்கடியில் அந்த மாதிரி வைக்கலாம். பெரிய இப்போ சுண்டக்காய் செடியெலாம் இருக்குன்னா அதுக்கு நிழல் நிறைய விழுகும், அந்த மாதிரி இடத்துல வைக்கலாம். செம்மண் கலவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி வளர்த்து பாருங்கள். ஏன்னா அது நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு இந்த மண்ணே ஃபெர்டைல்டாக இருந்ததுனால நான் இது வரைக்கும் மண் கலவையெல்லாம் மாற்றலை. இனி ஏதாவது உரம் கொடுத்தா அப்டேட் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் ஸ்ட்ராபெரி வளர்த்துருந்த அனுபவம் இருந்ததுன்னா என் கூட பகிர்ந்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.